மேசராசி அன்பர்களுக்கு ரொம்ப நாளாக நாம் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த guru peyarchi உங்களுக்கு எப்பேற்பட்ட பலன் வந்து அளிக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாங்க. ஏன்னா குரு பகவான் தனஸ்தானத்தில் இருந்து மூன்றாம் வீடாகப்பட்ட சகாயஸ்தானம் சொ செல்லவும், இளைய சகோதரர் சம்மந்தப்பட்ட இடமும் செல்லவும், வீரியம் நம்முடைய வெற்றிக்குரிய இடம்னு அதை சொல்லுவோம். பட்டு இருந்தாலும் மூன்றாம் இடம்ங்கிறது நமக்கு எப்பேற்பட்ட பாசிட்டிவாக நெகட்டிவாக தெரியலையே என்ற ஒரு குழப்பம் இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோ இதை சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு தெளிவாக விவரமாக சொல்கிறேங்க. மேற்கொண்டு இந்த guru peyarchi மட்டும் இல்லாமல் இதனுடன் மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறதையும் நம்ம விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களை உடனடியாக வந்து சேரும். மேசராசி அன்பர்கள் செவ்வாய் பகவானோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள். உங்களுக்கு நட்பு கிரகம்தான் இந்த குரு பகவான். ஏன்னா பாக்கியாதிபதி ஒருத்தருடைய நீ பாக்கியசாலி அப்படின்னு நாம் சொல்கிறோம்னா அந்த பாக்கியத்திற்கு இடம் பலமாக நல்லா இருந்தால் தான் நாம் பாக்கியசாலியாக வாழ முடியும். பாக்கியங்கிறது நம்மளை சார்ந்த எல்லா முக்கிய விஷயங்களும் தான். இப்பிறவியில் பிறந்து தனக்கு அமையக்கூடிய தாய் தந்தையில் இருந்து தான் பெற்ற பிள்ளைகள் வரைக்கும் மனைவி ப்ளஸ் கணவன் சார்ந்த அமைவுகளும் தான், செய்யக்கூடிய வேலையில் இருந்து தான் வாழக்கூடிய வீடும் சொசைட்டி இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் நல்ல பேர் புகழ் நமக்குரிய பாக்கியங்கள். இந்த பாக்கியங்கள் எல்லாமே நமக்கு முதல்ல நல்லா இருக்கணும். எல்லாமே நிரந்தரமாக நிலையாக இருக்கணும்னா இந்த பாக்கியாதிபதி நமக்கு பலமாக இருக்கணும். அப்போது மேச லக்னமாக இருந்தாலும் சரி, ராசியாக இருந்தாலும் சரி, பாவத்திற்குரிய ஒன்பதாம் இடம்ங்கிறது குரு பகவான். அவர் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கணும். அவர்தான் உங்களுடைய வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களையும் கொடுக்கக்கூடிய அருமையான கிரக அமைவுகளோடு உங்களுக்கு நிற்கக்கூடிய ஸ்தான பலத்தை பொறுத்து உங்களுக்கு எல்லாமே நடக்கும். அப்போது மேசராசி என் அன்பர்களுக்கு தனஸ்தானத்தில் குரு இருந்தால் அது பாசிட்டிவ் தான். உங்களுக்கு தனஸ்தானத்தில் குரு பகவான் இருந்தால் பாசிட்டிவ். அவர் இரண்டு வீட்டிற்கு அதிபதியாகவும் அந்த இடத்தில் இருக்கிறார். ஒன்று பாக்கியம் சம்மந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதியாகவும் இருக்கார், இன்னொன்று விரைய சம்மந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதியாகவும் இருப்பார். அப்போது குரு பகவான் அப்படிங்கிறது இதுவே சனி பகவான் மற்ற கிரகங்களாக இருந்தால் அது வேற. குரு பகவான் சுபர் ஒரு நல்ல சுப விஷயங்கள் சார்ந்த சுப காரியங்களுக்குரிய சுப விரயங்களை கொடுக்கக்கூடிய குரு பகவான். அப்போ கடந்த காலங்களில் இரண்டாம் பாவத்தில் இருந்து ஒருபுறம் தனக்குரிய நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்தாலும் மறுபுறத்தில் அவர் விரையாதிபதியாக இருந்தாலும் சில விரைய செலவுகளை கொடுக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிட்டார். இதில் உங்களுக்கு கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் பாவத்தில் ராகு ப்ளஸ் கேது இருந்தாங்க. அவங்களும் இப்போ அடுத்தடுத்து பயிற்சி ஆக போகிறாங்க. அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்களுக்கு தெளிவாக விரம் விவரமாக சொல்கிறேன். அதே மாதிரி சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்தில் இருந்து இப்போது உங்களுக்கு விரயஸ்தானத்துக்கு வந்துட்டார். அப்போ உங்களுக்குள்ள ஒரு புறம் நமக்கு ஏழ ஏழரை சனி தொடங்கிச்சுன்னு, இன்னொரு புறம் குரு பகவான் தனஸ்தானத்தில் இருந்து பாவத்துக்கு போயிட்டாரு. இதனால் ஏதாவது பிரச்சனை வருமா உங்களுக்கு? இந்த குழப்பத்திற்குரிய விளக்கம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த மேசராசி அன்பர்களுக்கு கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் இருந்தே சில மன உளைச்சல்கள் உங்களை சார்ந்து தான் இருக்குது. என்ன எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் பட்ட பாடு உண்டான பலன் தொண்ணூறு ச பர்சன்டேஜ் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும், நமக்கு கிடைச்சிடும். ஓகே, நம்ம லைஃப்பில் செட்டில் ஆகிடலாம்ன்ற அளவுக்கு எல்லாமே கூடி வந்தாலும் கடைசி ஒரு பர்சன்டேஜில் அது ட்ராப் ஆகி மீதி தொண்ணூத்தொம்போதுமே ட்ராப் ஆகக்கூடிய நிலைமை உருவாகுமே. அப்போது இந்த ஒரு பர்சன்டேஜினால் நடக்கிற இந்த நெகட்டிவால் பல தொண்ணூத்தொம்போது பர்சன்டேஜும் ஆகக்கூடிய நிலைமைகளில் முயற்சிகள் தோற்று போகக்கூடியதாக இருக்குது. இதனுடைய விளைவுகள் மேசராசி அன்பர்கள் கடந்த காலகட்டத்தில் நிறைய சரிவுகள், பண விரயங்கள், இனம் புரியாத சிக்கல்கள், நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டீங்க. இன்னும் சொல்லணும்னா குடும்ப ரீதியில் பல்வேறு விதமான பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. ஒரு அமைதியை இழந்துட்டோங்கிற அளவுக்கு மன உளைச்சல் அடையக்கூடிய நிலைமையை ஆளாயிட்டீங்க. நீங்கள் எப்போவுமே ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டாக வந்து உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேச தெரியாது.
சொல்வீங்க, உண்மையாக இருப்பீங்க, ஓப்பனாக இருப்பீங்க. கண்ணுக்கு எதிரில் ஒரு தப்பு நடந்தாலும் தட்டி கேட்கக்கூடிய மனசும், ஒருத்தருக்கு பிரச்சனையினாலும் போய் நிற்கக்கூடிய எண்ணங்களும் உங்களை சார்ந்து இருக்குது. ஆனால் இங்கே பிரச்சனை என்னென்னா ஏதோ ஒரு மன உளைச்சல். எப்படின்னா நாம் ரொம்ப நாளாக நாம் எதிர்பார்க்கக்கூடிய இலக்கை அடைய முடியாமல் இருக்கிற பிரச்சனையில் இருந்து வெளியில் வர முடியாமல் தவிக்கக்கூடிய நிலைமை, எங்கே நம்மளை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட இருக்கக்கூடிய இந்த நிலைமை, நாணயம் ப்ளஸ் அந்தஸ்து மரியாதை சார்ந்த விஷயங்கள் எங்கே இறங்கி போயிடுமோ, அந்த மதிப்பு கெட்டு போயிடுமோ, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போயிடுமா அப்படிங்கிற அளவுக்கு எல்லாமே வரவு செலவு கொடுக்கல் வாங்கல் ரீதியில் இனம் புரியாத நெருக்கடிகளுக்கு ஆய ஆளாயிட்டீங்க. பட் உங்களை தவிர வேறு யாராலும் இன்றைக்கி இதை ட்ராப் ஆகிட்டு இருப்பாங்க. பட் என்றைக்குமே நம்பினவங்களுக்கும் சரி, நீங்கள் கொடுத்த வாக்கையும் சரி, ஏதோ ஒரு விதத்தில் அது சரி பண்ணி சமாளிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்களுடைய எண்ணங்கள் இன்னைக்கு வரைக்குமே என்னென்னா நீங்கள் வளரணும், ப்ளஸ் உங்களால் மற்றவங்களையும் வளர வைக்கணும். எண்ணமும் நோக்கமும் எப்பவுமே உங்களுக்கு விடாமுயற்சியும் கடின உழைப்பும் உங்ககிட்ட இருக்குது. அந்த விடாமுயற்சி கடின உழைப்புனால வாழ்க்கையில் பெரிய இலக்கை அடையணுங்கிறது. பட் இந்த சரிவுகளும் இந்த வளர்ச்சிக்குரிய மேன்மைகளும் நமக்கு ஏன் கை கொடுக்கவே இல்லைன்ற ஒரு பயம். இதில் எப்போ ஏழரை சனியும் தொடங்கிடுச்சு, அப்போது இது நம்மளை எந்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போகும்னு நல்லா கேட்டுக்குங்க. guru peyarchi உங்களுக்கு மூன்றாம் இடத்துல போய் நின்னாலும் பன்னெண்டாம் பாவத்து பாவாதிபதி மூன்றாம் பாவத்தில் போய் நிற்கும்போது மூன்றாம் பாவம்ன்றது முதலிலேயே நான் சொன்னேன் உங்களுக்கு இளைய சகோதரர் சகோதரர்கள், அது உங்களுக்கு அப்பாவுடைய சித்தப்பா பெரியப்பா, அதை சார்ந்து அடுத்த ஸ்டேஜில் உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சகோதர சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரி, அதே போல் உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய ஊழியர் அதாவது தொழிலாளிகளும் சரி, உங்ககிட்ட வரக்கூடிய கிளைண்ட்லேயும் சரி, ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு சில நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் அந்த இடத்துல உருவாகும். அடுத்தது உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்கனால சில சகாயங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு நடக்கும். ஏதோ ஒரு உதவிகள் உங்களை நாடி வரக்கூடிய நிலைகள் உண்டாகும். இத்தனை நாட்களாக நீங்கள் எனக்கு இவ்வளவு பணம் தேவைன்னு சில இருந்திருப்பீங்க. ஒரு நல்ல பட் அதை வந்து இனி கொடுக்கும் கொடுத்த மாதிரி இன்றைக்கி வரைக்கும் அமையாத ஒரு நிலை கூட இருக்கும். பட் இப்போ உங்களுக்கு பாசிட்டிவாக கிளிக் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இதில் இன்னொன்று சொல்கிறேங்க, கெட்டவன் பன்னெண்டாம் பாவாதிபதி மீண்டும் வந்து மறைவது நல்ல விஷயம். அப்போது அந்த இடம் பலம் பெறும், கை நிறைய து பணம் கிடைக்கும். தைரியம், துணிச்சல், வேகமாக இறங்கி செயல்படுவீங்க. உங்கள் முயற்சினால் எதையும் சாதிப்பீங்க. அந்த வாய்ப்புகள் இந்த இடத்துல உண்டாகும். அதை இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏதோ ஒரு விதத்தில் உண்டாகும். ஆமாங்க, சனி பெயர்ச்சி வேற. கரெக்டாக சனி பகவான் பன்னெண்டாம் பாவத்தில், அப்போ எப்படி குருவானால எங்களுக்கு முழுசாக நம்பிக்கை நல்லது நடக்கும்னு இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரே இலக்கா ஒரே நோக்கத்தோடு ஒரு கிரகங்களை பார்க்கக்கூடாது. அதே இடத்துல சனிக்கு ஈக்குவலான கிரகம், அதாவது ராகு பகவான். இந்த ராகு பகவான் இத்தனை நாளாக இருந்த சனி பதினொன்றாம் வீடு, அந்த வீட்டில் ராகு போய் நிற்கிறாரு. குரு வீட்டில் ராகு இருந்தால், சனி வீட்டில் ராகு இருந்தால் மிகச்சிறந்த வளர்ச்சியை கொடுத்து வருவார். அப்போது ராகு போல் கொடுப்பவனும் சொல்லுவாங்க. அதை கொடுக்கக்கூடிய யோகக்காரகன் ராகு வந்து பதினொன்றாம் வீட்டில் நிற்கிறதுனால பெரிய லெவலில் திடீர் வளர்ச்சி முன்னேற்றங்கள் அளிக்கக்கூடிய அருமையான மேன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். இதில் ஒரு ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பார்வை எந்த இடத்துல விழுதுன்னு கரெக்டாக பார்த்தீங்கன்னா டைரெக்டாக அவர் வீட்டை உங்களுடைய சம்மந்தப்பட்ட இடத்தை அவர் பார்க்குறாரு. பாக்கியங்கிறது இதெல்லாம் அந்த பாக்கியத்துக்குரிய விஷயங்கள் உங்களுக்கு கிளிக் ஆகிடும். உங்களுடைய தந்தை, அது அப்பாவுடைய இடமும் ஒன்பதாம் வீடு தான். தந்தையுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். தந்தையினுடைய சொத்துக்கள் ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் தீர்ந்து கைக்கு வந்து சேரும். அது மட்டுமல்ல, தந்தைக்கு உங்களுக்கும் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கி ஒன்றிணையக்கூடிய நேரம் இது. தந்தை வழி உறவு முறை ரீதியில் இருக்கக்கூடிய மன சஞ்சலங்கள், மன குழப்பங்களும் நீங்கி ஒரு இயல்பு நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக பாக்கியன்றது புத்திர பாக்கியம். அந்த புத்திர பாக்கியம் ரொம்ப நாளாக திருமணமாகி கிடைக்கலையேன்னு நினச்சவங்களுக்கு இப்போ அந்த வாய்ப்பு, நீங்கள் கும்பிட்ட தெய்வம், அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம், அந்த பார்வை உங்களுக்கு விழும். குரு பார்வை கோடி நன்மை அளிக்கும்னு சொல்லுவாங்க. இயற்கை சுபராகப்பட்ட பிரகஸ்பதியுடைய குரு பகவானுடைய பார்வை பாக்கியத்தில் விழும்போது கவலையே படாதீங்க. ஒருபுறம் ராகு பகவான் டாப் லெவலில் தூக்கிவிட உங்களுக்கு தயாராக இருக்கிறாரு. மறுபுறம் குரு பார்வையால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் வந்து அடையக்கூடிய நிலை உருவாகும். ஒரு கிரகம் தன்னுடைய சுய வீட்டை பார்க்கறத விட பலமான அமைப்பு வேறு எதுவுமே இல்லை. அப்போது இந்த guru peyarchi உங்களுக்கு டாப்பாக இருக்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. சனி பெயர்ச்சி பாதிப்புனா சரி, சனி பெயர்ச்சியில் பல விதம் இருக்குது. ஒன்று, உங்களுக்கு இரண்டாம் சுத்தாக இருந்தால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மூன்றாம் சுத்தாக இருந்தால் சற்று தாமதம், வண்டி வாகனங்கள் போக்குவரத்து ரீதியில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தவங்களை நம்பி பார்ட்னர்ஷிப் ரீதியில் தொழில் இறங்கி செய்கிறதுலையோ, பெரிய லெவல் முதலீடு போட்டு சில விஷயங்கள் செய்கிறதுலையோ, வாகனங்கள் வாங்குகிற விஷயங்களையோ ரொம்ப எச்சரிக்கை அவசியம். நிதானமாக சிந்திச்சு செயல்படுங்க. அதே இரண்டாம் சுற்று ஏழரை சனியாக இருந்தால் நூறு சதவீதம் கவலைப்படாதீங்க. சில சமயம் நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். உங்களுக்கு தெரிஞ்சு கடந்த குடும்ப கும்பரா குடும்ப ரீதியாக நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாங்க. மங்கும் பொங்கும் சொல்லுவாங்க. முதல் சுத்து மங்கும், இரண்டாம் சுத்து பொங்கும் சொல்லுவோம். இது பொங்கக்கூடிய அமைவுகளாக உங்களுக்கு இரண்டாம் சுத்தா நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் போல்ட்டாக இறங்கி செயல்படுங்க. பட் மற்றவங்களை நம்பி முழுமையாக இறங்கி செஞ்சிடாதீங்க. மற்றவங்க உங்களுக்கு தேவைக்கு எடுத்த பயன்படுத்தி உங்களுடைய முழு ஒத்துழைப்போடு அதை இறங்கி செய்யுங்க. எதுலையும் எந்த வேலையும் இறங்கி செய்தாலும் முழு ஈடுபாடோடு இறங்கி செய்யுங்க. அதை மட்டும் மறந்துடாதீங்க. அப்போது மேசராசி அன்பர்களுக்கு இந்த guru peyarchi விழக்கூடிய இடம் ஒன்று ஒன்பதாம் இடத்துலையும் விழுந்துருச்சு அப்படின்னா ஏழாம் இடத்தில் விழறதுனால வாழ்க்கை, திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் பார்த்திங்கன்னா தடைப்பட்டவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. அருமையான வழி பிறக்க போகுது. ஏன்னா ஏழாம் வீட்டை பார்க்கறது மனைவி சார்ந்த இடம், ப்ளஸ் பெண்களுக்கு கணவன் சார்ந்த இடம். உங்களுக்கு அந்த இடம் கிளிக் ஆகிடும். பிடிச்சவங்களை இழந்துருவோங்கிற பயத்தில் இருந்தவங்க ஒன்றைய அடையக்கூடிய வாய்ப்பு பிறக்கும். நம்பி வந்த உங்களுக்கு திடீர் ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. அந்த பாதிப்பிலிருந்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. கவலைப்படாதீங்க. அடுத்தது குரு பார்வை விழக்கூடிய இடம் உங்களுக்கு பதினொன்று லாபஸ்தானத்தில் விழுது. அதே வீட்டில் தான் ராகு வராரு. அப்போது நீங்கள் தொழில் ரீதியில் இத்தனை நாளாக பட்ட கஷ்டங்களையும் ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைக்க போகிறீங்க. வேலை கிடைக்க போகுது. ரொம்ப நாளாக எனக்கு வேலை இரு இல்லைன்னு வேலை போய் எவ்வளவோ முயற்சி பண்ணுற வேலை கிடைக்கலன்னு நினச்சவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. வாழ்வாதாரமே பாதிக்கப்படக்கூடிய நிலை நம்ம வாழ்க்கையில் இருக்குன்னு கட்டத்துக்கு எப்படி போகிறோம்னு தெரியலையே நினச்ச உங்களுக்கு கவலைகள் வேண்டாம். நூ நூறு சதவீதம் வேலையும் கிடைக்கும். அரசு உத்தியோகம் இருக்கிறவங்களுக்கும் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் கிடைக்க போகுது. பெரும் வளர்ச்சி அடைய போகிறீங்க. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மாற்றம் பிறக்கும். உங்களுடைய கல்வி ரீதியில், ஆரோக்கிய ரீதியில் ரொம்ப சிரமங்களை பார்த்துட்டீங்க. இதற்கு மேலே நல்ல மேன்மைகள் அடைய போகிறீங்க. அதுலேயும் குறிப்பாக திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். ப்ளஸ் இங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே திருமணம் செஞ்சு அதனால் சில பாதிப்புகளை சந்திச்சிங்க. குடும்பம் அதையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மொத்தத்தில் வெளிநாடு முயற்சிகள் கை கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மனக்கவலைகள் நீங்கி நினைச்சதை சாதிக்க போகிறீங்க. உங்களுடைய வேகம் அதிகரிக்க போகுது. உயர் வளர்ச்சி அடைய போகிறீங்க. மாற்றம் இல்லை, கவலைகள் இனி வேண்டாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.